பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம் பவழநாட்டு இளவரசன். வசந்தம் வந்தபோது எத்தனை பேர் கோயிலில், இலையுதிர் காலத்தில் கதவை மூடிய பிட்சு மட்டுமே. ஜென் தத்துவம். எல்லா நாட்களுமே ஒன்று போல விடிவதில்லை. சில நாட்கள் இரவிலிருந்து உதிர்ந்து வெளிச்சத்துக்குள் விழும்போதே ஆசீர்வதிக்கப்பட்டு ஆச்சரியங்களையும் புதிர்களையும் அழைத்து வருகின்றன. முப்பது வருடங்களுக்கு முன்பு அப்படிப்பட்ட ஒரு நாளின் காலையில் சிறுவர்கள் நாங்கள் எங்கள் ஊர் மைதானத்தில் கிட்டிப்புள் விளையாடிக் கொண்டிருந்தோம். வானத்தில் திசையற்ற திசையை நோக்கி பறந்து கொண்டிருந்த பறவை கூட்டம் ஒன்று எங்கள் ஊர் மரங்களின் மீது வந்து அமர்ந்தது. பறவைகளின் பாஷை அறிந்த சிநேகிதன் ஒருவன் இரண்டு பறவைகள் தங்களுக்குள் பேசிக்கொள்வதை மொழிபெயர்த்துச் சொன்னான். பறவை ஒன்று, எதற்காக வழிமாறி இந்த ஊரில் தரையிறங்குகிறோம்? பறவை இரண்டு, இந்த ஊர் மக்களில் சிலர் அடுத்த மாதம் நடக்க இருக்கும் கோயில் திருவிழாவுக்காக தெருக்கூத்து நடத்தப் போகிறார்கள். அதுவும் எப்படி, அவர்களே கூத்தில் நடிக்கப் போகிறார்கள். அதற்காக செய்யாறிலிருந்து கூத்துவாத்தியார் ஒருவர் வசனங்களை கற்றுத்தர வரப்போகிறார். இனிவரும் முப்பது நாட்களும் பல கூத்துக்கள் இந்த ஊரில் நடக்கப் போகின்றன. பார்த்துவிட்டு பறப்போம். முன்பக்க கண்ணாடிக்கு கீழ் இருக்கும் எந்திரங்கள் எல்லாம் வெளியே தெரியும்படி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் கண்ணன் சர்வீஸ் பஸ் வழக்கம் போல டீசல் புகையும் புழுதியும் கலந்த வினோதமான ஒரு வண்ணத்தை புளியமர இலைகளுக்கும் மஞ்சள் பூக்களுக்கும் பரிசாக கொடுத்துவிட்டு புளியமர ஸ்டாப்பில் நின்றபோது அதிலிருந்து ஹார்மோனிய பெட்டியுடன் கூத்து வாத்தியார் கணபதி இறங்கினார். கணபதி வாத்தியார் பால்ய வயதிலிருந்து புரிசையில் தெருக்கூத்து கற்று தனியாக நாடகக்குழு நடத்தி வருபவர். கூந்தல் வளர்த்து குங்கும பொட்டு வைத்து வயதிலும் தோற்றத்திலும் நடிகை காந்திமதிக்கு ஆண் வேடம் போட்டது போல் இருந்தார். நாங்கள் அவரது ஹார்மோனிய பெட்டியை தொடர்ந்தோம். டே குமாரு, இதுதாண்டா பாட்டு பெட்டி. எம்ஜிஆர் பாட்டு பாடுமா? நம்பியார் வந்து சண்டை போட்ட பிறகு பாடும். கணபதி வாத்தியாருக்கு கோயிலையொட்டி தங்குவதற்கு ஏற்பாடானது. தினமும் ஒவ்வொரு நடிகரின் வீட்டில் சாப்பாடு. அன்றைய சாராயத்திற்கும் அவர்களே பொறுப்பு. இரவு எல்லோரையும் ஒத்திகைக்கு வரச் சொன்னார். இளைஞர்களும் நடுத்தர வயதினருமாக இருபது பேர் கூடினார்கள். பெரும்பாலும் எல்லோரும் நெசவு தொழில் செய்பவர்கள். எழுத படிக்க தெரியாது. வாத்தியார் சொல்ல சொல்ல வசனங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும். கூத்து கற்பவர்களில் கிருஷ்ணன் மட்டும் படிக்க தெரிந்தவர். அந்த காலத்து மூன்றாம் வகுப்பு. ஒரு சில வார்த்தைகள் தகராறு செய்தாலும் டீக்கடை பேப்பரின் உபயத்தால் தமிழ் எழுத்துக்களுடன் இன்னும் உறவு வைத்துக் கொண்டிருந்தார். கிருஷ்ணன் தான் கூத்தில் ராஜபாட் வேடம். தெருக்கூத்தின் தலைப்பு பவழநாட்டு இளவரசன் அல்லது வீரவர்மனின் வெற்றி. ஒத்திகை தொடங்கியது. சாராய நெடி காற்றில் கலக்க வாத்தியார் சொல்ல சொல்ல வசனங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும். பள்ளிக்கூடத்தில் படிப்பவன் என்பதால் வசனங்களை படித்து காட்ட உதவிக்கு என்னையும் வரச் சொல்லியிருந்தார்கள். வசனங்களை நான் படிக்க படிக்க நடிப்பவர் திரும்பச் சொல்ல வேண்டும். அண்ட சராசரங்கள் நடுநடுங்க ஆட்சி செய்து வருகிறேன் என்று நான் சொல்ல, அண்டா சரசாவுடன் நடுநடுங்க என்பார் நடிகர்.
கணபதி வாத்தியார் பப்பூன் வேடம் போடுபவர்க்கு சினிமா பாட்டு மெட்டில் வேறு வேறு வார்த்தைகளை போட்டு சொல்லிக் கொடுப்பார். சொல்லி முடித்து பாடி காட்டுங்க பாப்போம் என்பார். சோதனை மேல் சோதனை, சொரிய சொரிய வேதனை, குன்றத்திலே குமரனுக்கு நெஞ்சுவலி. போதும் போதும், மீதியை மேடையில் பாடலாம். முப்பது நாளும் மூன்று நாள் போல ஓடின. திருவிழாவன்று அரங்கேற்றம் தொடங்கியது. சிறுவர்கள் மேடைக்கு பின்னால் ஒப்பனை அறையை பார்க்க முண்டியடித்தோம். வசனத்தில் உதவி புரிந்ததால் எனக்கு மட்டும் அனுமதி கிடைத்தது. மற்றவர்கள் கீற்று ஓலையின் ஓட்டைகள் வழியே பார்த்தனர். அம்மன் வலம் வந்து கோயிலில் அடங்கிய பின்னிரவில் கூத்து தொடங்கியது. ராஜபாட் வேடத்தில் கிருஷ்ணன் வெளுத்து வாங்கினார். பப்புன் மேடை ஏறிய போது சிறுவர்கள் முறுக்கு பொரியுருண்டை மாலைகளையும், ஒரு சில விஷமக்கார சிறுவர்கள் குளத்தில் பிடித்த தவளைகளை காகிதத்தில் பொட்டணமாக கட்டிய மாலைகளையும் பப்பூனின் கழுத்தில் போட்டு குதூகலித்தனர். பப்பூன் சிரிக்க வைத்ததை விட தோழியாக நடித்த லோகுவின் கொட்டாச்சி மார்பு கீழே விழுந்து உருண்டு ஓடிய போது கூட்டம் சிரித்தது. ஒவ்வொரு நடிகரும் தோன்றும் போதும் மாமனார் மச்சான்கள் என மேடை ஏறி அவர்களுக்கு மோதிரம் தங்கச் சங்கிலி அணிவித்து மரியாதை செய்தார்கள். மந்திரியாரே, நாட்டில் மாதம் மும்மாரி பொழிகிறதா? மாமனார் புண்ணியத்தில் மோதிரத்துடன் பொழிகிறது மகாராஜா. அடுத்த நாள் காலை மேடையை பிரித்து மாட்டு வண்டியில் ஏற்றும்போது ஒப்பனை அறை மண்ணில் உதிர்ந்த ஜிகுனா துண்டுகளுடன் வண்ண வண்ணமான சாயங்களுடனும் வசீகரம் இழக்காமல் இருந்தது. ராஜபாட்டாக நடித்த கிருஷ்ணனை சினிமாவில் வாய்ப்பு தேடி போகச் சொல்லி ஒரு சிலர் உசுப்பிவிட, பின்னாட்களில் அவரும் கோடம்பாக்கம் சென்று டயர் செருப்பு தேய தேய வாய்ப்பு தேடினார். கடைசியாக நடிகர் மோகன் மைக் பிடித்தபடி பாடிய ஒரு படத்தில் பாடல் காட்சியில் பார்வையாளராக நடித்த துணை நடிகர்களுள் எட்டாவது வரிசையில் பதிமூன்றாவது ஆளாக முகம் காட்டி இயக்குனர் சொல்லும் போதெல்லாம் தலைக்கு மேல் கைகளை தூக்கி பாராட்டுவது போல் கைதட்டி உள்ளங்கைகள் சிவக்க களைத்தாகம் தணிந்து ஊர் வந்து சேர்ந்தார். படம் வந்தபோது அவர் கைதட்டிய காட்சி எடிட்டிங்கில் கத்தரிக்கப்பட்டிருந்தது. பவழநாட்டு இளவரசன் மீண்டும் பட்டுத்தறி நெய்யச் செல்ல பல வருடம் கழித்து நான் பாட்டு எழுத புறப்பட்டு வந்தேன். அஞ்சு ரூபா டாக்டர். அந்த மாபெரும் வெற்றிடத்தில் முன்னும் இல்லை பின்னும் இல்லை. பறவையின் பாதை கிழக்கையும் மேற்கையும் அழித்து விட்டது. ஜென் தத்துவம். வேலையில்லாதவர்களின் பகலும் நோயாளிகளின் இரவும் நீளமானவை. இருவரின் கடிகாரத்திலும் இடம் வலமாக ஆடும் பெண்டுலத்தின் ஒரு பக்கம் விரக்தியும் இன்னொரு பக்கம் வலியும் காலத்தை நகரவிடாமல் தடுக்கின்றன. வாழ்வின் கரங்களை இறுக பற்றி கொள்ள நோயே கற்றுத்தருகிறது. சிறு வயதில் எங்களுக்கு காய்ச்சல் வரும்போதெல்லாம் அஞ்சு ரூபா டாக்டரிடம் செல்வோம். அஞ்சு ரூபா டாக்டர் ஆஸ்பத்திரி காஞ்சிபுரத்தில் பிரபலமான ஒன்று. அதன் திருத்தல வரலாற்றை இப்படி விவரிக்கலாம். இடது பக்கம் கோலிகளுடன் சோடா பாட்டில்களை மரச்சட்டங்களில் வரிசையாக நிறுத்தி கலர் ஊற்றி கேஸ் மிஷினில் சுற்றி கொடுப்பார்கள். வலது பக்கம் ஒரு பட்டு ஜவுளிக்கடை. முன்பக்க கண்ணாடி சட்டத்தில் பட்டுச்சேலை கட்டிய பெண் பொம்மை. அதற்கெதிரில் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் சுற்றுலா பயணிகளை அழைத்து கொண்டிருப்பார். அந்த பன்னீர் சோடாவுக்கும் பட்டுச்சேலைக்கும் நடுவில் டாக்டர் குடியிருந்தார்.
தல விருட்சமாக ஒரு காலத்தில் அங்கு ஒரு வேப்ப மரம் இருந்தது. வீதியை அகலப்படுத்துவதற்காக அதை வெட்டிவிட்டார்கள். அஞ்சு ரூபா ஆஸ்பத்திரியின் வாசலில் டாக்டர் எம் கோபாலகிருஷ்ணன் எம்பிபிஎஸ் பொது மருத்துவர் என்று எழுதிய பழங்காலத்து துருப்பிடித்த பெயர் பலகை எப்போது வேண்டுமானாலும் கீழே விழுவதற்கு தயாராக தொங்கிக் கொண்டிருக்கும். முன்னறையில் இரண்டு பக்கமும் மர பெஞ்சுகளில் நோயாளிகள் அமர்ந்திருப்பார்கள். பிளைவுட் தடுப்புக்கு அடுத்த பக்கம் அஞ்சு ரூபா டாக்டர் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து சோதிப்பார். உடம்பு முழுக்க இரத்த நிறத்தில் ஓடும் நரம்புகளுடன் ஒரு ஆண் படமும் ஒரு பெண் படமும் சுவற்றில் மாட்டப்பட்டிருக்கும். கழுத்தில் ஸ்டெத்தஸ்கோப் மாட்டியிருக்கும் ஒரு ஆரோக்கியமான குழந்தையின் படம் பக்கத்தில் இருக்கும். அஞ்சு ரூபா டாக்டரை பார்க்க வேண்டுமென்றால் முன்பே சென்று சிகரெட் அட்டையில் எண் எழுதப்பட்டிருக்கும் டோக்கனை வாங்கி காத்திருக்க வேண்டும். முகம் முழுக்க அம்மை தழும்புகளுடன் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க காம்பவுண்டர் ஒருவர் ஒவ்வொருவராக உள்ளே அனுப்புவார். காத்திருந்து உள்ளே நுழைந்தால் ஐந்து ரூபா டாக்டர் திருத்தமாக சவரம் செய்த முகத்துடன் கழுத்துக்கு கீழே சாயம் போன டையுடன் புன்னகைப்பார். ஆ காட்டச் சொல்லி தெர்மாமீட்டரை வாயில் வைக்கும்போது நாக்குக்கு கீழே ஒரு குளிர்ச்சியும் அடி வயிற்றில் ஒரு வெப்பமும் பரவும். ஊசி வேண்டாம், ஊசி வேண்டாம் என்று அழுதபடி அவர் எதிரில் ஏராளமான தடவைகள் அமர்ந்திருக்கிறேன். சரி வேண்டாம், என்ன கிளாஸ் படிக்கிற, என்ன சாப்பிட்ட என்று முழங்கையை தடவி விசாரித்து கொண்டே நான் ஏமாந்த தருணத்தில் ஊசி குத்தி விடுவார். வலியை உணர்ந்து அழுது ஆர்ப்பாட்டம் செய்யும் போது ஒண்ணுமில்ல என மேஜை டிராயரிலிருந்து புளிப்பு ஆரஞ்சு மிட்டாய் எடுத்து கொடுப்பார். வைராக்கியத்துடன் வாங்க மறுத்து வேகமாக அழுதாலும் கைகள் தன்னிச்சையாக அந்த மிட்டாயை நோக்கி செல்லும். பள்ளிக்கூடம் வேணாம், நான் போக மாட்டேன் என்பேன் செல்லமாக. போக வேணாம், நான் உங்கள் வாத்தியார்கிட்ட சொல்கிறேன், இந்த மருந்தை குடிச்சிட்டு சமத்தா தூங்கு சரியா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே சென்று ஒரு கண்ணாடி பாட்டிலில் ரோஸ் கலர் திரவத்தை ஊற்றி எடுத்து வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை குடிக்கணும் சரியா என்று கேட்பார். அப்பா என்னை அடிக்கக்கூடாது, அடித்தா என்ன பண்ணுறது? அடித்தா என்கிட்ட சொல்லு, அப்பாவுக்கு ஊசி குத்தி விடுறேன். எனக்கு தெரிந்து அஞ்சு ரூபா டாக்டரை போன்ற பொது உடைமைவாதிகள் யாரும் இல்லை. எல்லா வியாதிக்கும் அந்த ரோஸ் கலர் திரவம்தான். ஃபீஸ் பணத்தை கையில் தொடமாட்டார். அவர் எதிரில் வைத்திருக்கும் உண்டியலில் போட்டுவிட வேண்டும். கழுத்தில் ஸ்டெத்தஸ்கோப்புடனும் எதிரில் உண்டியலுடனும் அவரை பார்க்கும்போது பிள்ளையாரைப் போலவே இருக்கும். காலப்போக்கில் நாங்கள் அவரை பிள்ளையார் டாக்டர் என்றோம். ஒருமுறை வீட்டு கூரையிலிருந்து கீழே விழுந்த வவ்வால் என் இரண்டாவது தம்பியை கடித்து விட்டது. கடித்த வவ்வாலை அடித்து பொட்டலமாய் மடித்து எடுத்துக்கொண்டு அஞ்சு ரூபா டாக்டரிடம் கூட்டிச் சென்றேன். தம்பியையும் வவ்வாலையும் மாறி மாறி சில நிமிடங்கள் பார்த்தவர் புத்தக ஷெல்ஃபிலிருந்து ஒட்டடை படிந்த ஒரு தலையணை புத்தகத்தை எடுத்து புரட்டத் தொடங்கிவிட்டார். ஆமாமா, பேட்டு தான், கிரிக்கெட் பேட் இல்லை வவ்வாலு. சரி என்றவர் உள்ளே சென்று பாட்டில் நிறைய திரவத்துடன் வந்தார். இந்த முறை திரவத்தின் நிறம் ரோஸ் இல்லை, கருப்பு. கிளம்பும் போது ஏழு ரூபாய் வாங்கி கொண்டார். அவரது சம்பளத்தில் இரண்டு ரூபாய் ஏற காரணமாக இருந்த வவ்வாலை அங்கேயே விட்டுவிட்டு கிளம்பினோம். பின்னர் வந்த நாட்களில் அவர் பிள்ளையார் டாக்டர் என்ற பெயர் மறைந்து வவ்வால் டாக்டர் ஆனார். நவீன மருத்துவக் கருவிகள் வருவதற்கு முன்னமே ஒரு நள்ளிரவில் பெரும்பாலான டாக்டர்களைப் போலவே அஞ்சு ரூபாய் டாக்டர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து காலச் சுழற்சியில் காணாமல் போனார். இந்த அஞ்சு ரூபாய் ஆஸ்பத்திரி இருந்த இடத்தில் ஒரு தனியார் வங்கி தன் ஏடிஎம் கிளையை திறந்திருக்கிறது. அறைக்கு உள்ளே சென்று அட்டையை செருகி சங்கேத எண்ணை தட்டினால் பணத்தை துப்புகிறது அந்த எந்திரம். ஏடிஎம் காவலாளி விஸ்தாரமாக வளர்ந்துவிட்ட பக்கத்து கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் ரோஸ் மில்க் குடித்து கொண்டிருக்கிறார். ஸ்தல விருட்சமாக அந்த இடத்தில் சோடியம் விளக்கு கம்பம் நின்று கொண்டிருக்கிறது.